ஹாய் எவ்ரிஒன், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்றைக்கான ரெசிபி புளியோதரை மிக்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் நீங்கள் புளியோதரை செய்கிறதுக்கு வெளியே எந்த மசாலா பொடியும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது இதுக்கான மசாலா பொடி நம்ம செஞ்சிடலாமா? பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, முழு மல்லி, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து கால் டீஸ்பூன் வெந்தயம். மற்ற பொருள் எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் மட்டும் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டு. இதெல்லாம் சிம்மிலே வச்சு லைட்டாக வறுத்தாலே போதும், கருகிடக்கூடாது. இது கூடவே வந்து கடுகு இல்லைன்னா வந்து எள்ளு போடுவாங்க. நான் ரெண்டுமே போடலை. ஸோ வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாசம் தரத்துக்கு மெயின் வந்து இந்த பெருங்காய பொடி தான். ஸோ பெருங்காய பொடியும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் நம்ம தாளிப்பு செஞ்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இதுதான் தாளிப்புக்கு மெயினே. நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்யும் போது அந்த புளியோதரை சூப்பராக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த புளி தண்ணியை இதோட நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய் தூள் வந்து ஒரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே உப்பு தேவையான அளவு. கடைசியாக நல்லா கொதித்து இறக்குற சமயத்தில் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொதிச்சிட்டு இருக்கும் போது இந்த சமயத்தில் நம்ம புளியோதரை பொடி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல வீட்டில் ஹோம்மேடாக, அந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த பொடி போடும்போது நல்லா அந்த புளி மிக்சட் வந்து கெட்டியாக ஆகிடும். மீதம் இருக்கிற அந்த பொடியை இந்த மாதிரி பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி எப்போவுமே எடுத்து வச்சுருவேன். நீங்களே பாருங்கள், நல்லா மேலே வந்து நல்லெண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்ங்களாம் நல்லா திக்காக இருக்கா? இப்போ இந்த மாதிரி திக்காக இருக்கும் போது இந்த மிக்சடை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதுதான் கரெக்டான பதம். இந்த புளியோதரை இந்த மிக்சட் இருக்குல்ல, இதுவே வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கலாம். சும்மா தாளித்து புளியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சோறு போட்டு கிண்டுவாங்க, சிம்பிளாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சும்மா இருக்க டைமில் புளியோதரையுடைய மசாலா பொடி நான் சொல்லி கொடுத்தல, அதை செஞ்சு ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
எப்பப்போ தேவையோ நீங்கள் செய்யலாம். காலையில் ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்பும் போது புளிசோறு கிண்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே இதெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் வெறும் சாப்பாடை மட்டும் வடித்தா போதுங்க. ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த சாப்பாடு ஸ்கூலுக்கு போகிறவங்க பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வெளியூர் டூர் போகிறோம்னு நம்ம ஆசைப்படுவோம்ல, அந்த டைமில் ஒரு புளியோதரை மிக்சர் செய்யணுன்னா இதுக்காக கடையில் போய் புளியோதரை பொடி வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மசாலா பொடி வீட்டிலேயே செஞ்சு ஒரு சூப்பரான புளியோதரை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நான் இதில் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, சாப்பாடு மட்டும் கொஞ்சம் குழைவாயிடுச்சு. நீங்கள் உதிரி உதிரியாக சாப்பாடு நல்லா வடித்து அதில் இந்த மிக்சர் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து முட்டை தொக்கு தான் நான் செஞ்சுருந்தேன். நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை கூட வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த ப்ளாகில் சந்திக்கிறேன். பாய்.